Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சிம்பிளான வெஜ் குருமா எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காம praniprathvi சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெஜ் குருமா செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சாஃப்டான சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கூடவே இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மட்டும் நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி இது அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வெஜ் குருமா செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அரை மணி நேரம் ஊறட்டும். வெஜ் குருமா செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூட அரை டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெஜ் குருமா செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். வாங்க வெஜ் குருமா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெஜ் குருமா செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனதும் அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. போதே இது கூட பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் இது கூட மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியான இருக்குன்னா தக்காளி அது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு இப்போ இதுல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். இதுல ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போற அளவுக்கு எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரை மூடி ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு விசில் முடிஞ்சு விசில் அடங்கிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படி சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவி ஒரு கிண்டு கிண்டுனோம்னா நம்மளோட சூப்பரான வெஜ் குருமா ரெடி. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு மாவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு மாவை நல்லா பிசைஞ்சு இழுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச பிறகு நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு சப்பாத்தி மாவை நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. நம்மளோட சப்பாத்தி ரெடி. முடிஞ்ச வரைக்கும் ரவுண்டாக திரட்ட பாருங்க. சப்பாத்தி அடுத்து சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டுக்கலாம். லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இதை சாஃப்டான சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும்.
அவ்வளவுதாங்க, நம்மளோட சூப்பரான வெஜ் குருமா ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, இதே மாதிரி வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். நமக்கானவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.